Hi friends, welcome back to Revas World. இன்னைக்கு நம்ம ரேவாஸ் வேர்ல்டில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு Sunday vlog தான் உங்க கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ சண்டே எனக்கு வந்து இட்லி ஆர்டர் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாட்டர்டே vlogல வந்து போட்டிருந்தேன். ஸோ காலையில் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சாச்சு. இன்னைக்கு 3:30க்கெலாம் எழுந்திரிச்சிட்டேன். வாசல் பெருக்கி எல்லாம் தொடச்சி கோலம்லாம் போட்டு விளக்கெல்லாம் வச்சுட்டேன். சாமியும் கும்பிட்டுட்டேன். ஸோ ரொம்ப நேரம்லாம் இன்னைக்கு கும்பிட முடியாது அப்படிங்கிறனால சும்மா விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் ஏன்னா இன்னைக்கு வந்து இட்லி அப்புறம் வடை ரெண்டுமே நம்ம வந்து கொடுக்க வேண்டியது இருக்கு. ஸோ மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 100 வேணும். ஒரு 40 இட்லி 60 வடை தேவை. ஸோ இந்த மாதிரி ஒரு சைடில் இட்லி வந்து நான் ஆல்ரெடி அவிச்சிட்டு இருக்கேன். ஸோ 2-3 சட்டி இட்லி அவிச்சாச்சு. ஒரு பக்கம் சாம்பாருமே நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் மாவுமே பார்த்தீங்க அப்படின்னா உளுந்த வடைக்கு மாவு ஒரு ஈடு அரைச்சிட்டேன். இன்னொரு ஈடு அரைச்சதுக்கு அப்புறமா ஒரு பக்கம் இட்லி அவிச்சிட்டு ஒரு பக்கம் வந்து நம்ம வடை போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம பிரிச்சுக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இல்லையா? ஏன்னா நம்ம தனியாக தான் செய்ய போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் பெரிய அடுப்பு பெரிய பாத்திரம்லாம் கிடையாது. ஏன்னா குட்டி குட்டி பாத்திரத்துல தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ அதனால கொஞ்சம் டைம் வந்து எடுக்கும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி முன்னாடியே நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி துணி போட்டு இட்லி அவிச்சோம் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப காஞ்சி போகாம நல்லா ஃப்ரெஷ்ஷாக அப்படியே உங்களுக்கு சாஃப்டாகவும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இட்லியும் ஊற்றி வச்சுட்டேன். இப்போ வந்து உளுந்த மாவு ரெடி ஆயிருக்கும். ஸோ அதையும் நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ ஒரு இடி நான் வந்து எடுத்து வச்சுட்டேன்னு சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றி அரைச்சிட்டிங்க அப்படின்னா வந்து வடையில நிறைய எண்ணெய் குடிச்சிரும். ஸோ அதனால தண்ணியை லைட்டாக தெளிச்சு தெளிச்சு அரைச்சிக்கோங்க. அதுவும் நம்ம தண்ணி நிறைய யூஸ் பண்ண மாட்டோம் இல்லையா, அதனால சீக்கிரமாவே மோட்டரும் வந்து ஹீட் ஆகும். நம்ம அரைக்கக்கூடிய மாவை வந்து தொடும்போதே நல்லா ஹீட் வந்து கொடுக்கும். ஸோ இதெல்லாம் வரக்கூடாது அப்படின்னா கொஞ்சம் சில் தண்ணி வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா ஐஸ் கட்டி இருக்கு இல்லையா, அது சும்மா ஒவ்வொரு கியூப்ஸ் வந்து நீங்க போட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அந்த மாவுமே ஹீட் ஆகாம உங்களுக்கு அந்த மோட்டர் சூடு ஆகாம ரொம்ப பர்ஃபெக்டா வந்து கிடைக்கும். நான் இன்னைக்கு அப்படிதான் வந்து பண்ணியிருந்தேன். ஸோ நேற்று சாட்டர்டே அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஐஸ் தண்ணி ஊற்றாம நார்மல் தண்ணி தான் தெளிச்சேன். அது கொஞ்சம் ஹீட் ஆன மாதிரி இருந்துச்சு. இன்னைக்கு ரொம்ப பர்ஃபெக்டாவே மாவு வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்கு.
ஸோ இப்போ மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இஞ்சி, அப்புறம் வந்து பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் இதெல்லாமே நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா காலையில் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் இதுதான். மாவு அரைக்கும் போதே இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ மாவு வந்து எடுத்து மட்டும் தான் வச்சுருக்கேன், இன்னும் மிக்ஸ் பண்ணல. அதுக்குள்ளார இட்லி வந்து வெந்துருச்சு. ஸோ அதனால இந்த இட்லியுமே நம்ம எடுத்துருவோம். எடுத்ததுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் மாவு வந்து மிக்ஸ் பண்ணிட்டு மறுபடியும் இட்லி வந்து ஒரு பக்கம் ஊற்றி வச்சுட்டு ஒரு பக்கம் வந்து வடை தட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இட்லியுமே நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா சாஃப்டா நல்லா பஞ்சு போல வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் துணி போட்டு அவிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நேரத்துக்கு நல்லாவே இருக்கும். ஸோ நம்ம எண்ணெய் தடவும் போது இந்த அளவுக்கு உங்களுக்கு பர்ஃபெக்ஷன் கிடைக்காது. ஸோ அது மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ அதே மாதிரி கஸ்டமருக்கு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா அதோட பக்குவம் கரெக்டாக நீங்கள் அரைச்சி அந்த சாஃப்டான idli chutney sambar எல்லாமே டேஸ்ட்டாக கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு கஸ்டமர் வந்து திருப்பி வந்து நம்ம கிட்ட ஆர்டர் வந்து கொடுப்பாங்க. சும்மா ஏனோ தானோ நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ஆர்டர் கிடைக்காது. ஸோ அதனால 10 ரூபாய் கம்மியாக கிடைச்சா கூட பரவாயில்ல, ஆனால் ரொம்ப டேஸ்டாகவும் அதே மாதிரி ரொம்ப தரமாகவும் செஞ்சு கொடுக்கணும். இப்போ ஒரு ஈடு வந்து நான் வடை வந்து போட்டு எடுத்துட்டேன். ஸோ மறுபடியும் மறுபடியும் ஒரு ஈடு வந்து போட்டுக்கிறேன். ஸோ வடை வந்து உங்களுக்கு போடும் போதே தெரியும்னு நினைக்கிறேன். மாவு வந்து நல்லா கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா அந்த மாதிரி கரெக்டாக உங்களுக்கு வரும். ஸோ தண்ணியுமே அதிகமாக இருக்கக்கூடாது. தண்ணி அதிகமாக இருந்தாலும் கண்டிப்பாக எண்ணெய் குடிச்சிரும். இப்போ நான் போடும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நல்லா ஈஸியாக நல்லா பந்து மாதிரி உங்களுக்கு அந்த மாவு வந்து அரைச்சி எடுத்துக்கணும். ஸோ தண்ணி நிறையா யூஸ் பண்ணாமல் பண்ணீங்க அப்படின்னா கரெக்டாக இந்த மாதிரி வரும். அதே மாதிரி நம்ம போட போட தான் எந்த ஒரு விஷயமும் நம்ம வந்து கற்றுக்க முடியும். ப்ராக்டிஸ் வந்து ஸ்டார்டிங்கில் நம்மளுக்கு வராது. ஏன்னா எனக்குமே வடை வந்து போடுறதுக்கு ஃபர்ஸ்ட் சுத்தமாகவே வராது. ஸோ இப்போதான் எனக்கு கொஞ்சம் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கோம் அப்படிங்கும்போது கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லாம வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி மற்றவங்களோட நம்மளை எப்பயுமே கம்பேர் பண்ணிக்க வேண்டாம். நம்மளுக்கு என்ன தெரியுமோ அந்த அளவுக்கு நம்ம ட்ரை பண்ணிட்டு அதுல பெஸ்டா நம்ம பண்ணிக்கிட்டே போகணும். அப்ப ஆல்ரெடி நம்ம வந்து அடுத்தவங்களை பார்த்து நம்ம பண்ணும்போது நமக்கு என்ன ஆகும், ஐயோ நம்ம நல்லா பண்ண முடியாது, நம்மளால கரெக்டா செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணும். ஆனா நம்மளுக்கு தெரிஞ்ச அளவுக்கு நம்ம ட்ரை பண்ணோம் அப்படின்னா செய்ய செய்ய நமக்கு வந்து அதுல பெஸ்டான ஒரு ரிசல்ட் வந்து கண்டிப்பா கொடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்பயும் வடையெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமா இந்த மாதிரி வடை போட்டு எடுத்துருங்க. வடை மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா மூடி போட்டு வைக்காதீங்க. ஏன்னா நம்ம இட்லிலாம் அவிச்சு வச்சோம் அப்படின்னா ஹாட் பாக்ஸ்ல போட்டுட்டு மூடி போட்டுருவோம் இல்லையா, அப்போ வந்து உங்களுக்கு அந்த சூடான இட்லி கிடைக்கும். ஆனா வடை பொறுத்த அளவுக்கு மூடி போட்டுட்டீங்க அப்படின்னா வேர்த்துரும். வேர்த்துருச்சு அப்படின்னா அந்த வடை வந்து அந்த கிறிஸ்பியா கிடைக்காது. ஸோ அதனால சும்மா மூடியெல்லாம் போடாதீங்க. இந்த மாதிரி லைட்டா ஓப்பன் பண்ணி வச்சுட்டுக்கோங்க. ஓரளவுக்கு வடையோட சூடு வந்து நல்லாவே குறைஞ்சிருச்சு அப்படின்னா லைட்டா வந்து ஒரு பாதி அளவுக்கு மூடி வந்து போட்டுக்கோங்க. ஃபுல்லா க்ளோஸ் பண்ணி மட்டும் வச்சுக்காதீங்க. ஸோ அவ்வளோதான், sambar ரெடி ஆயிருச்சு, சட்னி ரெடி ஆயிட்டு, அப்புறம் idli vadai இது எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம எடுத்துட்டு போய் கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளோட வேலை முடிஞ்சிருச்சு.
ஸோ அதுக்கப்புறமா நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு டீ போட்டு குடித்தேன். டீ போட்டு குடித்ததுக்கப்புறமா மத்தியானம் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சிக்கன் வாங்கியிருந்தோம். இப்போ எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்கிறதுனால இன்றைக்கி சோம்பேறி சிக்கன் தான் பண்ண போகிறேன். ஒரு 3/4 கிலோ சிக்கன், 2 இல்லைன்னா 3 வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 3 தக்காளி அதை நல்லா பொடிசாக சாப் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி இலை, ரெண்டே ரெண்டு புதினா, 2 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2லேருந்து 2.25 டீஸ்பூன் மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் உங்களோட காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு வந்து 1.5 டீஸ்பூன் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள்ல இருந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பட்டை, கிராம்பு, அப்புறம் வந்து பிரியாணி இலை, 2 ஏலக்காய், இதெல்லாமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது கூட கொஞ்சமாக கரம் மசாலா, அப்படி இல்லைன்னா நீங்கள் சிக்கன் மசாலா வச்சுருந்தீங்க அப்படின்னா அது கூட யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு 3 டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது கூட வந்து கொஞ்சமாக தயிர், ஒரு 2 டீஸ்பூன் இல்லைன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூட தயிர் வந்து சேர்த்துக்கோங்க. எப்பயுமே சிக்கனுக்கு வந்து கொஞ்சம் தயிர் வந்து சேர்க்கறது நல்லது அப்படிங்கிறனால நான் கொஞ்சமாக சேர்த்துப்பேன் எப்பயுமே. இப்போ சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சப்போஸ் கம்மியாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, நம்ம மறுபடியும் போட்டுக்கலாம். அதனால அதிகமாக சேர்த்துறாதீங்க. இப்போ இதில் ஒரு வாசனைக்காக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய் சும்மா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நார்மலாக உங்கள் வீட்டில் என்ன ஆயில் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த ஆயிலிருந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு ரீஃபைண்ட் ஆயில் தான் ஒரு கரண்டி சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையுமே கை வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக வைக்கும் போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த சோம்பேறி சிக்கன் பார்த்தீங்க அப்படின்னா டேஸ்ட்டு நிஜமாவே ரொம்ப நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோடு பண்ணியிருக்கேன். ஸோ இருந்தாலுமே எனக்கு அந்த டேஸ்ட் நல்லா இருக்குது அப்படிங்கிறதுனால இன்னைக்கு எனக்கு பொறுமையாக செய்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது அப்படிங்கிறதுனால இதை மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம ஒரு 2 விசில் வச்சுட்டிங்க அப்படின்னா போதும். ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இதில் நம்ம எந்த வேலையுமே நமக்கு கிடையாது. ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி நான் ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ இதுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கணும். ரொம்ப கெட்டியாக வேணும் அப்படின்னா ஒரு சும்மா ஒரு 50 ml தண்ணி சேர்த்தீங்கனாலே உங்களுக்கு கெட்டியாக வேணும்னா 50 ml சேர்த்துக்கோங்க. நீங்கள் ரசம் இல்லைன்னா sambar அது கூட எடுத்துக்க போறீங்கன்னா அந்த அளவுக்கு சேர்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் இன்னைக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் குழம்பு வந்து சாதத்தில் போட்டு சாப்பிட்ற மாதிரியாக தான் நான் வந்து பண்ணியிருக்கேன். ஸோ அதனால தான் நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டுடலாம். கரெக்டாக ரெண்டே ரெண்டு விசில் விடுங்க. நான் ஒரு விசில் எக்ஸ்ட்ரா விட்டதுனால எனக்கு நல்லாவே குழஞ்சு போன மாதிரி ஆயிட்டு. ஸோ அதனால 2 விசில் மட்டும் விடுங்க, கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் குக்கர் யூஸ் பண்ணாமல் நீங்கள் கடாயிலேயே இந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்கிறதுனால நான் இந்த குக்கர் வந்து இன்னைக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். இல்லை அப்படின்னா நீங்கள் கடாயில் செஞ்சீங்கன்னா ரொம்பவே பர்ஃபெக்டாக கிடைக்கும்.
ஸோ கரெக்டாக ஒரு 2லேருந்து 3 விசில் நான் வந்து வச்சுட்டேன் இல்லையா, அதனால கொஞ்சம் குழஞ்சிருச்சு. நீங்கள் 2 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. மேலே நம்ம ஊற்றின எண்ணெய் தெளிஞ்சு பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். அந்த வாசனையே பார்த்தீங்கன்னா குக்கரை மூடி ஓப்பன் பண்ணும்போதே நல்ல ஒரு ஃப்ளேவர் வந்து கண்டிப்பாகவே இருந்துச்சுங்க. ட்ரை பண்ணுங்க. நீங்கள் ட்ரை பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்க. கமெண்ட்ஸில் சொன்னீங்க அப்படின்னா எனக்கும் நானும் தெரிஞ்சுப்பேன் இல்லையா, அதுக்காக தான். ஸோ அவ்வளோதான், குழம்பும் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே கொஞ்சமாக இன்னும் கொத்தமல்லி வந்து பொடிசாக சாப் பண்ணிட்டு கொஞ்சம் கொத்தமல்லி வந்து சேர்த்துக்கோங்க. அப்புறம் எப்பயுமே சிக்கனும் மட்டனும் நம்ம நான்வெஜ் செய்யும் போது அதில் கொஞ்சம் மிளகுத்தூள் வந்து நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னுமே ரொம்ப நல்லது. அப்படிங்கிறதுனால இப்போ எனக்கு உப்புமே கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. ஸோ அதனால உப்புமே சேர்த்துக்கிட்டேன். மிளகுத்தூள் உங்களோட காரத்துக்கு ஏற்ப கூட குறைச்சி சேர்க்கறதா இருந்தால், காரம் கம்மியாக இருந்தால் நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு 1/4 டீஸ்பூனாவது சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துட்டு இப்போ இது கூட நான் மல்லி இலை மட்டும் சேர்த்துக்கிறேன். மல்லி இலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா சூப்பரான டேஸ்டான சோம்பேறி சிக்கன் வந்து ரெடி. ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இப்போ வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு மத்தியானம் லஞ்ச் ரெசிபி, காலையில் நான் என்ன வேலை செஞ்சேன் அப்படிங்கிறதையும் உங்க கூட நான் ஷேர் பண்ணிட்டேன். ஸோ அவ்வளோதான். மத்தியானம் லஞ்சுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சோம்பேறி சிக்கன் கூட சேர்த்து கொஞ்சமாக சிக்கன் சில்லி சிக்கனும் வந்து பண்ணியிருந்தேன். சும்மா கம்மியாக தான் வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு தான் செஞ்சுருந்தேன். அப்புறம் கொஞ்சமாக ரசம், அப்புறம் வந்து தயிர் பச்சடி வந்து இருந்தது, சாதம் இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் குக்கரில் தான் வந்து வச்சுருந்தேன். ஸோ அவ்வளோதான், சிம்பிளான ஒரு லஞ்ச் ரெசிபி பண்ணிட்டு இன்னைக்கு வந்து மத்தியானத்துக்கு அப்புறம் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்தாச்சு. ஸோ அவ்வளோதான், இன்னைக்கான நாள் எனக்கு இப்படி தான் போச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி நம்மளோட Revas World சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம். Thank you.